Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தியேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது சந்தானம் நடிப்பில் வெளியாகும் இங்கே நான் தான் கிங்கு மூவி. இந்த படத்தை ஆனந்த் நாராயண் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் சந்தானம், பிரியாலயா, தம்பி ராமையா, விவேக் பிரசன்னா, பாலசரவணன், முனிஷ்காந்த் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு டி இமான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே 17ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து உரியடி விஜயகுமார் நடிப்பில் வெளியாகும் எலெக்ஷன் மூவி. இந்த படத்தை தமிழ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல உரியடி விஜயகுமார், பிரீத்தி அர்சனானி, திலீபன், ஜார்ஜ் மரியான் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு கோவிந்த் வசந்த் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே 17ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் மூவி. அடுத்து யாசிகா ஆனந்த் நடிப்பில் வெளியாகும் படிக்காத பக்கங்கள் மூவி. இந்த படத்தை செல்வம் மாதப்பன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல யாசிகா ஆனந்த், பிரஜின், ஜார்ஜ் மரியான், முத்துக்குமார், பாலாஜி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜாசி மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே 17ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி. அடுத்து கன்னி மூவி. இந்த படத்தை மாயோன் சிவா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அஸ்வினி சந்திரசேகர், மணிமாறன், தாரா கிரிஸ், ராம் பரதன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜெபஸ்டின் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே 17ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. இது ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வாரம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.